முன்னாடி அக்னீஸ்வரன், ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியலாக இதை பார்க்கல, இதை ஒரு விமர்சனமாக அவர் முதலமைச்சரே நேராக போய் பார்க்குறாருன்னா அந்த திட்டத்துக்கு கூடுதல் முக்கியத்துவம் வரும், எல்லா இடத்துலையும் அலர்ட்டாக இருப்பாங்க, மாநகராட்சிக்கு ஒரு அழுத்தம் வரும் அப்படின்னு அதை பார்க்கலையா? ஒரு திட்டம் ஜெயலலிதா அவர்கள் தொடங்கினாங்க, அதுக்கு பிறகு திரு edappadi palanisamy அவர்கள் ஆட்சி காலத்திலேயே தொடர்ந்தது அப்படின்லாம் ஒதுக்கிடாம தொடர்ச்சியாக நடத்துறதுங்கிறத நீங்கள் வரவேற்காம விமர்சிக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு பார்வை உண்டு.
ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் ஒரு துறையை போய் பார்க்கறது அது ஒன்றும் புதிதல்ல. ஆனால் போன வருஷம் போனாரா, அதுக்கு முந்தின வருஷம் போனாரா? போகலை. இது என்னன்னா இப்போ அவர்கள் காட்டுகிற அட்டென்ஷன் எங்கன்னா இங்கே தான் அப்படின்னு இருக்குது. நீங்க ஒரு ஒரு சின்ன ஒரு குன்றுகள், ஒரு குன்று, இப்ப திருப்பரங்குன்றம்ன்றது ஒரு ஒத்த மலை தான். அந்த மலையை உட்காந்து குடஞ்சி இது பண்ணி ரோடு போட்டுடலாம். இமயமலையை பண்ண முடியுமா? அது போலத்தான் நீங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் 1984 திருச்சி பாப்பாக்குறிச்சியில கொண்டு வந்தார்ல, அது சத்துணவு திட்டம். அப்ப 1956 பெருந்தலைவர் காமராஜர் கொண்டு வந்தார்ல எட்டயபுரத்துல, அது மதிய உணவு திட்டம்.
அதுக்கு முன்னாடி நீதி கட்சி காலத்துக்கு போயிட்டு வந்திருக்கேன், வரலாற்றை சொன்னா முழுமையாக சொல்லணும்.
2013 இருக்கட்டும், இல்ல உண்மை அதுதானே. ஆக அதையெல்லாம் ஆய்வு செய்தார்களா என்று கேட்டால் அவைகள் எல்லாம் மலைகள், உங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. நீ
எல்லாம் நடந்துகிட்டே இருக்கு சார். அதை விட கூடுதலாக இப்போ காலை உணவு திட்டமும் வந்துருச்சு, அதோட சேர்த்து.
கரெக்ட் சார், கரெக்ட் சார், அது கூட சேர்த்து தான் நீங்க சொல்லணும்ன்றீங்க, அது உண்மைதான், நான் ஒத்துக்கிறேன்.
ஆமா,
ஆனா தொட்டியும் கிள்ளி விட்டு பிள்ளையும் ஆட்டுறீங்களே, அதுதான் எப்படி?
என்ன கிள்றது என்னன்னு கேட்கிறேன்.
நீங்க 2000
நீங்க தான் கிள்ள பாத்தீங்கிறாரு. நீங்க ஆட்சிக்கு வந்த உடனே இதுக்கு மூடு விழா நடத்திடுவாங்கன்னு பொருளை கிளப்புனாங்க. ஆனா 3 வருஷமா நடந்துட்டு இருக்கு, அப்ப பாருங்க அப்படிங்கிறாரு.
கரெக்ட், நம்ம பார்க்கிறோம். ஆனா பார்க்கிறவங்க சாப்பிட்றவங்க, நான் சாப்பிட்டதுனால சொல்றேன், அது 8 பேர் இருக்க வேண்டிய இடத்துல 4 பேர் தான் இருக்கிறாங்க.
சரி,
சப்பாத்திக்கு மாவு இல்லை. நீங்க 2021 ஆட்சிக்கு வந்த உடனே என்ன செஞ்சீங்க? மதுரையில அம்மா உணவகம்ன்ற இடத்துல அடிச்சு நொறுக்கி இந்த பக்கம் காலையில பாத்தீங்கன்னா அது கலைஞர் போட்டோவா வச்சாங்க. நான் என்னாச்சு?
என்னாச்சு அதுக்கப்புறம்? என்னாச்சு
அதுதான் மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுத்தார்.
அப்புறம்? மாவட்ட ஆட்சியரே நடவடிக்கை எடுத்துட்டு வாரா?
கரெக்ட் சார், ஆமா கரெக்ட்.
சரி,
ஆனால் அங்க சொல்ல அண்ணன் மரியாதைக்குரிய வன்னியரசு அவர்களும் நம்முடைய மேடம் ஆண்டாள் பிரியதரிசி அவங்களும் இதுக்கு கண்டிப்பா பதில் சொல்லணும். அரசின் சார்பாக வந்திருக்கிறாங்க. நான் கேட்கிறேன், உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணி அவர்கள் என்ன சொன்னாங்க? இல்ல, இது வந்து அம்மா உணவகம் மாநகராட்சி நிதி இருந்து போகுது, அதனால கலைஞர் உணவகம் என்ற ஒன்றை நாங்கள் சிறப்பு நிதியாக 100 கோடி ரூபாய் போட்டு இது பண்ணுவோம். அப்ப கலைஞர் உணவகமும் இன்னும் திறக்கல, அம்மா உணவகமும் சரியா சப்பாத்திக்கு மாவு இல்ல.
இல்ல இப்பதான் சரியான புள்ளிக்கு நீங்களே வந்திருக்கீங்க, நீங்களே ஃபேக்ட சொல்றீங்க.
இதைத்தான் முன்னால் சபாநாயகர் சொல்றாரு திரு டி ஜெயக்குமார். ஆமா ஆமா, உண்மைதானே?
கலைஞர் உணவகம் அப்படிங்கிற ஒரு முயற்சி அமைச்சர் அளவில் அது நின்றுருக்கு, அம்மா உணவகம் அதான் பேச்சளவில் தான்.
பேச்சளவில் சார், அவ்வளவுதான்.
இல்ல சார், நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப அம்மா உணவகத்தை தான் தொடர்ச்சியா நடத்துறாங்க.
That is திமுக
என்ன அர்த்தம்? கலைஞர் உணவகம்னு கூட எடுத்துட்டு வரல, அம்மா உணவகம் தொடர்ச்சியா நடத்திட்டு இருக்காங்கன்னா அதுதான் அரசியல் நாகரிகம்ங்கிறாங்க.
சார். அரசியல் நாகரிகம் அப்படி கிடையாது சார்.
அப்ப நீங்க சொல்றது அதானே சார்? சார், இப்ப அரசியல் ரீதியா பார்த்திருந்தா ஜெயலலிதா அவர்கள் பேர்ல இருக்கக்கூடிய அல்லது அவரை நினைவூட்டக்கூடிய ஒரு திட்டத்தை எதுக்கு அவங்க தொடர்ச்சியா நடத்தணும்? கலைஞர் உணவகம்னு கொண்டு வந்துட்டா என்ன ஆயிட போகுது? ஆனால் அதை எடுத்துட்டு வரல, இதை நடத்துறாங்க, நீங்க தான் சொல்றீங்க.
இதுக்கு இது அரசியல் நாகரிகம் கிடையாது.
அது ஜெயலலிதா அம்மா 2013 சைதை துரைசாமி ஐயா கொண்டு போகிற போது ஒரு கிலோ அரிசிக்கு 60 இட்லி வரும் அப்படின்னு கணக்கு போட்டு நிதித்துறை செயலாளர் சொல்லிட்டாரா.
சரி
சார் சார் இந்த திட்டம்லாம் முடியாதுங்க, இதெல்லாம் சாத்தியப்படாதுங்க, அவர் பாட்டு தெரியாம சொல்லிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி.
சரி
ஆனால் அதை வந்து போய் சொல்லி சமரசம் பண்ணி எம்மா இது கொடுத்தீங்கன்னா நல்லதுன்னு சொல்லி அது மனிதநேய அறக்கட்டளையில செஞ்சது நிரூபிக்கப்பட்ட ஒன்று.
ஓகே சரி ஓகே.
இப்ப நான் கேட்பது, நீங்க இப்ப நீங்க போவது என்ன தெரியுங்களா? இதுதான் அரசியல். என்னன்னா அதுதான் விக்கிரவாண்டி தேர்தல்ல விக்கிரவாண்டி எப்பயுமே ஜூலை மாசம் 1ஆம் தேதி மின்சார கட்டணத்தை ஏத்துவாங்க சார்.
அதுதான் என்ன அரசியல்னு கேட்குறேன். சொல்லுங்க சொல்லுங்க. சரி
பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற அதிமுக தான் தூக்கி வெளியே போட்டுட்டீங்க, ஏன்னா உங்களுடைய நோக்கம் அதுதான்.
சரி சொல்லுங்க.
ஆனா நீங்க தான் பாமக வெளியேற்ற 9:30 மணிக்கு வந்து அரசாணை கொடுத்திருக்கிறாங்க வாங்கன்னு சொல்லி.
போயிட்டீங்க, கூப்பிட்டா வரலன்றாரு அவரு. சரி சரி
9:30 மணிக்கு முதலமைச்சர் வந்தாரா?
சரி
இல்லையே. எதிர்க்கட்சி தலைவரும் சட்டமன்ற உறுப்பினர் போனாங்களா இல்லையா?
சரி சரி.
அது அவர்களுடைய பிழை, அது இருக்கட்டும். நான் இப்ப கேட்பது, அப்ப 63 68 பேர் செத்தாங்களே, அதுக்கு எதிர்க்கட்சி தலைவர் அதிமுக தான் பொறுப்பா? அப்ப எல்லாத்தையும் அதிமுக முதலமைச்சர் யார்? நீங்க தானே. இப்ப நான் பாமக சொல்லிச்சு சார் சட்டமன்றத்துல, பாட்டாளி மக்கள் கட்சி சொன்னாங்க, நீங்க என்ன நீங்க இந்த வருஷம் வருஷம் ஏத்திட்டு இருக்கீங்க, இந்த வருஷம் நீங்க ஏத்த போறீங்களா மின்சார கட்டணம்?
இல்ல இப்ப நீங்க என்ன சொல்ல வந்தீங்க? அரசியல்னு என்ன சொல்ல வரீங்க? அதை சொல்லுங்க.
நாங்க இல்லைன்னாங்க.
சரி
சொல்லிட்டு 13ஆம் தேதி ரிசல்ட்டுக்காக காத்திருக்கிறாங்க, திரும்ப ஏத்திட்டாங்க.
சரி சரி.
இதே மாதிரி தான் எல்லா இடத்திலும் இவர்கள். நான் கேட்கிறேன், தொட்டில் குழந்தை திட்டம் அண்ணன் வன்னியரசு அவர் சொல்றாங்கல்ல, தொட்டில் குழந்தை திட்டம் தமிழ்நாட்டில் எத்தனை இடத்துல நடைமுறையில் இருக்கு சொல்ல சொல்லுமா? அரசு முடிவெடுக்க முடியுமா? அது நீங்க இப்ப சொல்றீங்கல்ல, எல்லா இடத்தையும் உங்களால ஜெயலலிதா 69% இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்கல்ல, உங்களால 7.5 கொண்டு வந்த, அதை தான் சொன்னேன், மலைகள் உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது.
சார் இல்ல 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 ஒரு நிமிஷம். 69 நான் திரும்ப சொல்றேன் அக்னீஸ்வரன், திரும்ப சொல்றேன், 69% இடஒதுக்கீடு இரண்டு அரசுகளுக்குமான தொடர்ச்சியான அழுத்தங்களால் உருவாக்கப்பட்டது, இன்னைக்கும் நிலைநிறுத்தப்பட்டிருக்கு.
7.5 உங்களால 10% மாத்த முடியல.
அதை ஒருத்தருக்குன்னு நம்ம கொண்டு போனால் அது பெரிய டிஸ்பியூட்டுக்குள்ள தான் போய் முடியும். தொடர்ச்சியா ரெண்டு பேரும் கொடுத்துருக்காங்க, அதுல மாற்று கருத்துல. நீ இன்னைக்கு வந்து
இரண்டு அரசும் சொல்ல முடியாது சார். கலைஞர் அவர்கள் சட்டநாதன் குழுவில் 25% 30% மாத்தினாரு.
சரி ஓகே
அம்பாசங்கர் கமிஷன்ல வந்து அது வந்து 51 மாறுது. அப்புறம் ஜெயலலிதா வந்து அங்க நேர சங்கரதயா சர்மாட்ட PV Narasimha Rao ஒட்டுமொத்த அமைச்சரவையும் கேட்டு 9வது அட்டை சேர்த்தது அது.
சரி
இன்னைக்கு ஹேமந்த் சோரன் 77% கொண்டு வராரு, சாத்தியப்படுமா?
சரி. இல்லை இப்போ கூடுதலா நீங்க இல்லை ஆர்கியூமெண்ட் கேட்குறேன்னா இல்லை நான் ஆர்குமெண்ட் கேட்குறேன், என்னோட பார்வை அது இல்லை.
நிதிஷ்குமார் கொண்டு வந்தாரு. சாதிவாரி கணக்கெடுப்பு முடிஞ்சிச்சா?
நான் வந்து தொடர்ச்சியாக நம்புறது ரெண்டு அரசுகள் அடுத்தடுத்து வந்த அரசுகள் இல்லை அவங்களோட முயற்சி இல்லை.
உண்மைதான், அது அதிமுக அதிக பங்கு.
நான் அதை தான் வந்து நீங்கள் இப்போ ஆர்குமெண்ட்டாக வைக்கிறதுனால அந்த கேள்வி வைக்கிறேன். ஏதாவது 1% கூடுதலான இடஒதுக்கீட்டை அவங்க கொடுத்துட்டாங்கன்னு சொல்றீங்களா? 69 உறுதிப்படுத்தினாங்க, 1% கூடுதலாக யாருக்காவது வந்துருச்சா?
இல்ல 7.5 10% உங்களால கொண்டு வர முடியலையே, நீட்டு விலக்கு கொண்டு வர முடியலையே.
அப்படியே நம்ம சொல்ல முடியாதுல்ல.
அம்மா உணவகத்தை போய் பார்த்ததுனால் நோ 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 no அதிமுக செஞ்ச சாதனைகள் சார்.
சரி, நீங்கள் உடனே இபிஎஸ்க்கு இப்போ கோல் போஸ்டர் மாத்திட்டீங்க. ஆமாம், அப்புறம் என்ன நம்ம இது 69 பேசிட்டு இருக்கோம், அது உடனே டக்குன்னு அங்கே வந்துட்டீங்க.
சார் அம்மா உணவகத்தை சொல்றேன் சார்.
சரி சரி, அதான் சொல்கிறேன்.
அம்மா உணவகமே நீங்க 3 வருஷம், நான் கேட்பது ரெண்டே ரெண்டு கேள்விதான் சார்.
சரி சொல்லுங்க,
அண்ணன் வன்னியரசு அவர்களை விட ஆண்டாள் பிரியதர்சன் மேடம் சொல்லணும்.
கேட்போம். சரி
கலைஞர் உணவகம் 100 கோடி ரூபாய் சக்கரபாணி அமைச்சர் சொன்னாரு.
சரி கேட்கலாம்.
இது வரைக்கும் கலைஞர் உணவகம் எங்க இருக்குது?
சரி, அது கேட்போம்.
இல்ல. இப்ப அம்மா உணவகத்துல 2021 புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திட்டம் எப்படி தொடர்ச்சியை நீட்சியா வந்துச்சோ, அன்னைக்கு எத்தனை ஊழியர்கள் இருந்தாங்க, எவ்வளவு பேர் பயன்பெற்றார்கள்?
இப்போ சரி சரி ஓகே ஓகே சரி சரி, நீங்க ஒரு டேட்டா சொல்லுங்களேன்.
இந்த திட்டம்
2021ல இல்ல சார், நான் என்ன கேட்கிறேன், 2021ல இவ்வளவு பேர் வச்சிருந்தோம்னு சொல்லுங்களேன்.
அரசாங்கம் நீங்க சார், இல்ல அதிமுக கேட்ட எப்படி?
இப்ப இவ்வளவு இல்ல அப்படின்னா நம்ம டிஸ்பியூட் பண்ணி பேசுறதுக்கு வாய்ப்பா இருக்கும்ல.
அதைத்தான் ஆளுகிற அரசாங்கம் வெளியிடணும்.
ஓகே, சரி, ரைட், அதை கேட்போம், அவங்கள்ட்ட கேட்கலாம்.
ஏன்னா இங்க பாருங்க, 4000 இது இருந்துச்சு, இப்ப 6000 வந்திருக்கு அப்படின்னு திமுக சொன்னால் உண்மையிலேயே தலை வணங்குகிறோம்.
சரி, ரைட், அவங்கள்ட்ட கேட்போம். ரைட், அவங்கள்ட்ட கேட்கலாம். இப்போ இன்னொரு கேள்வி என்ன இருக்குன்னா, நான் ராம்கி அவர்கள்ட்ட வரதுக்கு முன்னாடி நீங்க சொல்லக்கூடிய விமர்சனங்கள், இந்த விமர்சனங்களை 3 ஆண்டுகளாக சொல்லிட்டு இருக்கீங்க, சட்டம் ஒழுங்கு எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கீங்க, நாடாளுமன்ற தேர்தல், விக்கிரவாண்டி தேர்தல், எல்லா தேர்தலையும் வெற்றி வருது, மக்கள் எங்களை ஏற்றுக்கொள்கிறார்கள், அப்ப எங்களுடைய நலத்திட்டங்கள் இன்னும் கூடுதலாக போய் சேர்ந்திருக்கு, அதுல உங்களுக்கு பதட்டம் வருது, அதனாலதான் இது எல்லாத்தையும் விமர்சிக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி விமர்சனத்தை இவங்க வைக்கிறாங்க. அது இருக்கா இல்லையா? இப்போ அதை நீங்க அட்ரஸ் பண்ணணுமா இல்லையா?
கால 100% ஒத்துக்கிறேன். அந்த சூழ்ச்சியை சூழ்ச்சமத்தை நீங்க கத்திருக்கீங்க, அதிமுக இருந்து கத்துக்கிறணும்.
சார் இல்ல சார், திட்டங்களை ஒண்ணுமே இல்லைங்கிறீங்களா சார்?
காலச்சுக்கரம் மாறும் சார்.
1000 ரூபாய் உரிமை திட்டம் இருக்கா இல்லையா சார்?
10 வருஷம் நீங்க ஆட்சியில இல்ல, 33
பெண்களுக்கான 1000 ரூபாய் உரிமை திட்டம் இருக்கா இல்லையா? இப்ப எப்படி அப்புறம் விக்கிரவாண்டியில ஏன் பெண்கள் ஓட்டு அங்க போச்சு?
தாலிக்கு தங்க ஏன் இல்ல?
அப்ப இல்ல, நான் என்ன கேட்கிறேன், பெண்கள் ஓட்டு சார், அதிமுகவுடைய வாக்குகள் போகவே முடியாதுல்ல சார், இன்னைக்கு போயிருக்குல்ல.
தாலிக்கு தங்க ஏன் இல்ல? அதிமுக நிக்கல. அதுக்கு அது அது தலைப்பு வேற
இல்ல இல்ல, அதுதான் அங்கிருந்து தான் என்ன ஆகுதுன்னா இன்றைய முயற்சியையும்.
சார். அதுக்கும் அம்மா உணவகத்துக்கு என்ன காரணம்? அப்ப அம்மா உணவகத்துல வந்து அதிகமான பெண்கள் அங்க வேலை பார்க்கறாங்களே, அப்ப அங்க ஓட்டுகளை வாங்கிக்கிட்டு இங்க வந்து இழுத்தடிக்கிறீங்களா?
ஆமா, பெண்கள் மட்டும் இல்ல சார், அதனால பயனடையக்கூடியவர்கள் 2 பேரும் இருப்பாங்கல்ல, பெண்களும் இருப்பாங்க.
மகளிர் சுய உதவி குழு தான் அங்க
நாடு முழுக்க,
ஓகே
இருக்காங்க.
நாடு முழுக்க.
ஓகே ஓகே, வர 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 சரி, ஓகே,
ஆகவே இவர்கள் பேசுவது ராமாயணம், இடிப்பது பெருமாள் கோயில். திமுக என்பது ஒரு கூட்டணியை கட்டமைத்துக் கொண்டு இவர்கள் வந்து நாங்கள் வெற்றி வாகை சூடுகிறோம் என்று சொன்னால் மக்கள் நம்ப தயாரல்ல.
சரி சரி சரி, பேசலாம். நான் வர அவருடைய கருத்து கேட்டு வரேன் உங்களுக்கு நேரம்.
சரி, ஓகே.
ராம்கி, எப்படி பார்க்க வேண்டியிருக்கு? இது வந்து ஒரு ஆய்வு அப்படிங்கிறது பல ஆய்வுகளை இது ஒன்றாக பார்க்கணுமா, இல்லை முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்க வேண்டியிருக்கா? எதிர்கட்சிகள் இருக்கக்கூடிய விமர்சனத்தை நீங்கள் எப்படி பார்க்க?
இல்லை, முதல்ல நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு அப்புறம் வந்து முதல்வரிடந்து ஒரு சிக்ஸர் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஒரு மண்டலத்துக்கு அப்புறம் ஒரு சிக்ஸர், நிஜமான சிக்ஸர் தான் ஆக்சுவலாக இது. இது வந்து அந்த வகையில் வந்து இதுக்கு வந்து உள்நோக்கம் இருக்கலாம், வேறு ஏதாவது அரசியல் காரணங்கள் இருக்கலாம். அதெல்லாம் தாண்டி இது ஒரு வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும்போது ஒரு 3 ஆண்டுகள் வந்து ஒரு சுணக்கம் இருந்தது. ஏன்னா முதல் நாளே வந்து அம்மா உணவகம் வந்து பெரிய இந்த ஆட்சி உண்டு முதல் நாளே அடிப்படையில்னா
சுணக்கங்கிறத என்ன அடிப்படையில் சொல்றீங்க? ஏன்னா 400 இடத்துலையும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குங்கிறாங்க.
இல்லை 400 நிச்சயமாக இல்லை. 2022 வந்து மேயர் அவர்கள் சொல்லும்போது ஒரு 35 இடங்கள்ல வந்து சரியான ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு நிறுத்திட்டாங்க. இப்போ 400 இல்லை, அது
இல்லை இல்லை, 405 406 இருக்கு, 400க்கு குறைவா இல்லை.
இல்லை
ஆனால் இன்னும் அதை விரிவுபடுத்தப்படலைன்னு வேணா சொல்லாமே தவிர இருக்கிறது 400க்கு குறையாமல் இருக்கு.
இல்லை நான் புழங்குகிற பகுதிகளோட பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக சொல்ல ஆலந்தூரில் அந்த பகுதியில் இல்லை, வானவப்பேட்டையில் இல்லை, நிறைய இடங்கள்ல வந்து மூடப்பட்டிருக்கிறது.